சாப்பாட்டினாலேயோ நீங்கள் வணக்க முறையினாலேயோ புனிதமானவர்கள் அல்ல. எந்த சட்டம் ஒழுங்கு வச்சுருந்தாலும், மதத்தின் பேரால் வச்சுருந்தாலும் கடவுள் ஒன்று தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என் ஒழுக்கத்தை மற்றவன் வரையறுக்க முடியாது, அது எவனாக இருந்தாலும். புரியுதா? கடவுள் ஒன்று தான், என் ஒழுக்கத்தை யார் வரையறுக்கணா? ஆமாம், எவனா வரையறுத்து எனக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு ஒன்று என்னை மண்டையில் மசாலா இல்லாமல் கடவுள் அனுப்பலை. நான் எப்படி சாப்பிட்ணும், நான் எப்படி உட்காரணும், எப்படி எழுந்தணும்னு யார் தான் முடிவு பண்ணா? நான் தான் முடிவு பண்ணணும். அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்ணும், எப்படி வாழணும்னு யார் தான் முடிவு பண்ணா? நீங்கள் தான். எந்த மடையும் சொன்னாலும் நாங்கள் ஒத்துக்க முடியாது, நான் ஒத்துக்க முடியாது. எனக்கான ஒரு கூட்டம் உருவாயிடுச்சு, அதுவும் என்ன பண்ணாது, ஒத்துக்க முடியாது. சொல்லவே சொல்லிட்டேன், உங்கள் வீடியோ பார்த்தா நிமிந்துடுறேன், தைரியமாயிடுது. எனக்கு அப்புறமாவும் நீங்கள் மடத்தனம் பண்ணிங்கன்னா உங்கள் தப்பு. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறது இதுதான், கொண்டாட்டமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, உங்கள் பிறப்புரிமையை விட்டு கொடுக்காதீங்க, நீங்கள் நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, கொண்டாட்டமாக இருங்க. இந்த மத அடிமைகள் பேச்சையோ அதெல்லாம் கேட்காதீங்க. சொர்க்க நரகம் வெளியே இல்லை, இங்கே தான் இருக்குது. சடங்குன்னு ஒன்று இல்லை, அதெல்லாம் சும்மா பேச்சு. அப்படிலாம் சமாதானப்படுத்த முடியாது கடவுளை. கடவுளை என்ன பண்ண முடியாது? சமாதானப்படுத்த முடியாது. தண்டனைனா தண்டனை தான், பனிஷ்மெண்ட்னா பனிஷ்மெண்ட்டு தான். அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிங்க கெஞ்சம் அதெல்லாம் கிடையாது. அவள் தான். நீ பாரு உன் இஷ்டம், ஆனால் உனக்கு உண்டு. மரணத்தை பரிசாக வாங்க போறியா, சமாதியை பரிசாக வாங்க போறியான்றது உன் கையில் தான் இருக்குது. ஆதி காலத்தில் இன்னைக்கு காலைல கூட பேசியிருந்தோம், மனிதர்கள் மரணத்தை சந்திக்க முடியாமல் கம்முன்னு இருந்ததுனால முதுமக்கள் தாழி பானையில் உட்கார வச்சு விளக்கு வச்சு உள்ள வச்சுக்கிறாங்க. அப்புறமா கண்டுபிடிச்சி இது நல்லா இல்லைன்னு சொல்லி நாமளே வெளியே போகணும் அப்படின்றதுக்காக தான் யோக சாதனையே வந்துருக்குது. புரியுதானா சொல்கிறேன்ட்டு? அப்போது என்னுடைய பயிற்சி அந்த சாதனையை உங்களுக்கு தரும். அதனால் நீங்கள் உணவு ஒழுக்கத்தை மறந்துடுங்க. எவனா பேசியிருந்தான்னாக்கா அவன் வாயில் குசு விட்டுருப்பான், புரியுதா? புக்கு இருக்குது, பேனா இருக்குதுன்ட்டு இஷ்டத்துக்கு எழுதியிருப்பான். அதெல்லாம் பார்த்து மதிமயக்கம் கொள்ளாதீங்க. அது அவன் ஆனானான்னு கேளுங்க, ஆனானா நீங்கள் ஒத்துங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறார் மென்னு நேருன்றாருன்னா மென்ன தான் ஜீரணமாக தான் பார்த்துங்க, எனக்கு தெரியாது. எந்த மாத்திரையும் கல் மாதிரி இது போட்டாக்கா புள்ள போய் கரைஞ்சிருது. அப்படி தானே? நமக்கு என்ன சொல்லித்தரல, மென்று சாப்பிடுவே. அப்போ மென்று சாப்பிடாத ஒரு பொருள் உள்ளே போனால் என்ன ஆகுது? கரையுது. சிம்பிளாக ஒன்று புரிஞ்சுக்க பாருங்கள், சிம்பிளாக டக்குன்னு மென்று சாப்பிடுங்க, மாத்திரை கொடுத்தா எப்படி உள்ளே போச்சு?